வெறும் 10 நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவும் சிம்பிளாக தக்காளி சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். இல்லைன்னா மிஞ்சின சாதம் இருந்துச்சுன்னா நைட்டு டின்னராக கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க ரொம்பவும் டேஸ்ட்டாக சிம்பிளாக தக்காளி சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும் அந்த சாதம் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு இதெல்லாம் ஜாஸ்தியாக போடும்போது அந்த தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த டைம்ல இதில் ஒரு கொத்தளவு கிட்ட கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கருவேப்பிலையும் இதில் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு 2 கிட்ட மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயமும் 4 கிட்ட பச்சை மிளகாயும் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டே கீறி போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் சூப்பரா நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கியும் வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல ஒரு 3 கிட்ட மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழமா போடணும், அப்பதான் நல்லா இருக்கும். தக்காளி பழம் நல்லா பழுத்திருக்கும் போதுதான் இந்த சாதத்தோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் பழுத்த பழமா பார்த்து போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 3 கிட்ட மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அடுத்ததா இது கூடவே இது வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தக்காளி இருந்த இடம் தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்ப பாருங்க, ஒரு 2 to 3 நிமிஷத்துக்கிட்ட இதை நல்லா நான் வதக்கி விட்டுட்டு இருக்கேன். தக்காளி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டா ஜூஸியா நமக்கு நல்லா வதங்கி வந்துட்டு இருக்குது. இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்த பிறகு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மசாலான்னு பாத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த மசாலா எல்லாமே அந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம போட்ட மசாலாவுமே அந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த மசாலா அதுல நல்லா செட் ஆயிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு அதுல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். பாருங்க, சூப்பரா இது நல்லா வதங்கி வந்துருச்சு. கடைசியா இதுல கொஞ்சமா கொத்தமல்லி இலை தூவி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். கடைசியா இந்த கொத்தமல்லி இலை சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு கொடுக்கும். இப்ப பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா சுருள சுருள வதங்கி வந்துருச்சு.
இந்த டைமில் இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சாதம் வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் மிஞ்சின சாதத்தில் கூட இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த சாதத்தையும் அது கூட போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சாதத்தை ஆற வச்சு போடும்போது நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதை நம்ம சர்வ் பண்ணிக்கரலாம். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, அப்பளம், இது எதுனாலும் வச்சுக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சிம்பிளான தக்காளி சாதத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.